ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி, மதாச்சாரத்தின் உட்பிரிவுகள். நூற்றி இருபத்தி ஒன்பதாவது தலைப்பு. முந்தைய உரை தொடர்பாக ஒரு விளக்கம். ஷிகாம் புன்றம் சூத்திரம் என்று சொன்ன மூன்று விஷயங்களும் இந்து மதத்தை சேர்ந்தவைதான். மதாந்தரங்களில் இவை இல்லை. ஆனதால் இந்து மதத்துக்குள்ளேயே வெவ்வேறாயுள்ள பிரிவுகளை ஒப்புக்கொண்டு இவற்றில் பிறந்தவர்கள் தங்கள் தங்கள் முன்னோரின் பிரிவுக்குரிய ஆச்சாரத்தையே பின்பற்ற வேண்டும் என்று ஸ்பஷ்டமாக ஏற்படுகிறது. அப்போது ஒரு கேள்வி வருகிறது. இந்து மதம் வேத மதம்தான். அதற்கு முதல் ஆதாரம் ஸ்ருதி என்ற வேதம். அடுத்தபடியான ஆதாரம் அந்த வேதத்தை ஆதாரமாக கொண்டே அதில் சுருக்கமாகவும் மறைமுகமாகவும் குறிப்பாகவும் சொல்லியுள்ளவற்றை விளக்கி வைக்கிற ஸ்மிருதி என்ற தர்மசாஸ்திரம். ஆக வேதம்தான் இந்த மதத்துக்கு மூச்சு. இந்த வேதத்தின் பரம தாத்பரியம் என்ன என்பதிலே ஏற்பட்ட வித்தியாசத்தால் தான் இதற்குள் பல பிரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. துவைத்தம் என்று ஒருத்தர் நிர்தாரணம் பண்ணுகிறார், அத்வைதம் என்று இன்னொருத்தர். இரண்டுமில்லை, விசிஷ்டாத்வைத்தம், சுத்தாத்வைத்தம், துவைதாத்வைத்தம் என்றெல்லாம் பல பேர் பலவிதமாக முடிவு பண்ணுகிறார்கள். வைதிக மதத்தில் எல்லா தெய்வமும் ஒரே பரமாத்மாதான் என்று ஒருத்தர் சொல்கிறார். இன்னொருத்தர் விஷ்ணுதான் பரமாத்மா, மற்ற தெய்வங்கள் இல்லை என்கிறார். வேறொருவர் இதே மாதிரி சிவனை சொல்கிறார். எல்லாரும் தாங்கள் சொல்வதுதான் வேதத்தின் சரியான அபிப்பிராயம் என்கிறார்கள். துவைத்தம் அத்வைதம் என்றெல்லாம் பெயர் கொடுத்தாலும் இது சப்டைட்டில் தான், நாங்கள் வேதமதம் என்பதுதான் டைட்டில் என்று அவரவரும் சொல்கிறார்கள். இதிலிருந்துதான் கேள்வி வருகிறது. வேத மதத்தை விட்டு வேறு மதத்துக்கு போனால்தான் தப்பா, பதிதனாகிறானா, அல்லது ஒரே வேத மதத்திலேயே இருக்கிற ஒரு பிரிவிலிருந்து அதிலே பிறந்தவன் இன்னொரு பிரிவுக்கு போனாலும் பதிதனாகிற தோஷம் வருமா? ஸ்லோகத்தில் வைதிக சமயத்தில் மட்டுமேயுள்ள ஷிகை, புன்றம், சூத்திரம் இவற்றை சொல்லி அப்புறம் சமயாச்சாரத்தையும் சொல்லி இவையெல்லாவற்றிலும் ஒருவன் பூர்வீகரின் ஆச்சாரத்தைத்தான் கடைபிடிக்க வேண்டும், இல்லாவிட்டால் பதித்தனாகிறான் என்று ஸ்பஷ்டமாக இருக்கிறபோது இந்து மதத்திலேயே ஒரு பிரிவிலிருந்து இன்னொன்றுக்கு போகலாமா என்று கேட்பது சரியில்லைதான். ஆனாலும் இப்படி கேட்பது அடியோடு தப்பான விதண்டாவாதம் என்று தள்ளிவிட முடியாது. கேட்பவர்களின் ஆர்குமெண்டிலும் நியாயம் இருக்கிற மாதிரி தோன்றுகிறது. அதனால் அதை கேட்டு தீர்க்கமாக ஆலோசனை செய்துதான் பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.